சம்பவம் நடந்து இன்னையோட எட்டு நாள் ஆகுது. எட்டு நாள்ல ஏகப்பட்ட விஷயங்களை எடுத்து பேசிட்டாங்க அந்த கரூர் சம்பந்தமா. இதுல மோஸ்ட்லி என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது விஜய அடிக்கிறவங்க எப்படி வேணாலும் அடிக்கலாம், ரைட்டு தானே? ஆனா விஜயை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க வேணும்னே இப்படி பண்ணுவாங்களா? யாராச்சும் இப்படி வந்து இவ்வளவு நேரம் காக்க வச்சு லேட்டா போக விடுவாங்களா? அந்த ஒரு இதைத்தான் வந்து வைக்கிறாங்க. எங்க தலைவர் அப்படிலாம் பண்ண மாட்டாருங்க. இப்போ இந்த வர்றாங்க இல்லையா, அவங்க வர்றவங்க யாரும் இந்த ரோட்வேஸ்ல எல்லாம் வர்றது இல்லை. தவெகவோட இப்ப அந்த இவர் தேர்தல் பரப்புரை, இப்ப தலைமறைவா இருக்காப்புலயே ஒருத்தர் வளர்ந்த மனிதன், அவரு இப்போ உத்தரகாண்டுக்கு போறப்ப வந்து தனி விமானத்துல தான் போனாப்புல. இப்போ விஜயுமே வந்து அவரே தனி விமானம்னா விஜயெல்லாம் நினைச்சு பாருங்க, அவர்லாம் வந்து தனி விமானத்துல வருவார். இப்போ இந்த தனி விமானம் அப்படின்றது ஏதோ நம்ம இந்த ஆட்டோ டாக்ஸி பைக் டாக்ஸி அப்படிலாம் கிடையாது. கால் டாக்ஸி மாதிரி கால் பண்ண உடனே டிரைவர் ரெடியா இருக்க மாட்டார், சார் எங்கே போகணும்னு சொல்லி இறக்கி விடுறேன். அதுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்கு உண்மையில. அதுக்கு அந்த இது ஏர்போர்ட் அத்தாரிட்டி வாங்கணும். முதல்ல ஒரு ஃப்ளைட்டு, சார்ட்டர் ஃப்ளைட், தனி விமானம் கிளம்புறதுக்கும் பர்மிஷன் வாங்கணும், லேண்ட் ஆகிறதுக்கும் பர்மிஷன் வாங்கணும். அப்புக்கும் சரி லேண்டுக்கும் சரி ரெண்டுக்குமே பர்மிஷன் வாங்கணும். அது மட்டும் இல்லாம அவசரத்துக்குலாம் டபக்கு டபக்குன்னு எடுக்க முடியாது. அதில் குதிரை வண்டியா என்ன, அவசரத்துக்கு உடனே எடுக்க முடியாது. அதெல்லாம் வந்து முன்கூட்டியே சொல்லியிருக்கணும். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு நாள். யாருக்கு தெரியுமா ரொம்ப எமர்ஜென்சியா இருப்பாங்க, இப்பயே போகணும், இந்த இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னா ஜனாதிபதி, அப்புறம் இவர் பிரதமர், அப்புறம் இன்னும் ரொம்ப பயங்கரமான இன்ஃப்ளூயன்சஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அதாவது the main people, அவங்களுக்கு மட்டும்தான். சாரின்னு தலை கட்சிக்கு தான் தலைவர், நாட்டுக்கெல்லாம் தலைவர் இல்லை, தமிழ்நாட்டுக்கு தலைவர் இல்லை, இந்திய நாட்டுக்கு தலைவர் இல்லை. எப்படி ஏர்போர்ட் அத்தாரிட்டி அந்த பர்மிஷனை கொடுத்தது? அது அவ்வளவு சாதாரண இல்லை சார் வாங்குறது. புரிச்சுமே எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவங்க சொல்றது அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு ஏகப்பட்ட ரொட்டீன்ஸ் இருக்கும். அதையெல்லாம் வந்து இவங்க வந்து டேர்ன் அரௌண்ட் பண்ணுங்க, நீங்க அப்படியே போங்க, கொஞ்ச நேரம் அப்படியே வந்து வானத்திலேயே வந்து கடங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. அதையெல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா பிரைவேட் ஜெட்டுன்றது நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு பிரைவேட் ஜெட் வருதுன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுவுமே அதாவது ரெகுலர் ட்ரிப் அடிப்பாங்க இல்லைங்களா, அந்த பிஸ்னஸ் ட்ரிப்ஸ், அதெல்லாம் வந்து ஆல்ரெடி ஸ்கெடியூல்டா இருக்கும். ஏன்னா இப்போ தலைவர் வந்து எட்டே முக்கால் மணிக்கு இங்கே வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. எட்டே முக்கால் மணிக்கு இங்கே வர்றேன் அப்படின்னு சொன்னவர் ஃப்ளைட்டை கண்டிப்பாக ஏழு மணிக்காவது புக் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா எட்டு மணிக்காவது புக் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா பத்து மணிக்கு புக். அப்போ பத்து மணிக்கு புக் பண்ணால் ஏன் எட்டே முக்காலுக்கு இங்கே வர்றீங்க?
அதே மாதிரி திருச்சியில அது இதுவாவது பரவாயில்ல, ஆல்ரெடி ஸ்கெடியூல்டு ப்ரீ பிளான்டு. கரூர்ல பன்னெண்டு மணிக்கு அறிவிச்சாங்க. இல்லை, நீங்க வந்து பேச போறது எப்படி பார்த்தாலும் கால் மணி நேரத்துக்கு மேல இருக்க போறது இல்லை. எல்லாத்துலையும் எடுத்து பார்த்தாலே தெரியும், கால் மணி நேரம் தான் மேக்சிமம். மாநாட்டே அரை மணி நேரத்துல முடிச்சவங்களா நம்ம. அப்படி இருக்கிறப்ப எப்படி பார்த்தாலும் மத்தியானம் ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் பர்மிஷனை வாங்கியிருப்பாங்க திருச்சி ஏர்போர்ட்ல. ஆனா நைட்டு பத்து மணிக்கு போறப்ப எப்படி உடனே பர்மிஷன் கிடைச்சது அந்த ஏர்போர்ட்டுக்கு, அந்த ஏரோப்ளேன், அந்த தனி விமானத்துக்கு எப்படி பர்மிஷன் கிடைச்சது? இல்லை, அதெல்லாம் முன்கூட்டியே பிளான் பண்ணது. அப்படியே ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு நாளைக்கு முழுக்கவே அவர் வந்து எடுத்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அந்த ஸ்பேஸை வந்து அவர் வந்து ஆக்குபை பண்ணி வச்சிருக்காரு, ஏலத்துல எடுத்து ஒத்திக்கு வச்சிருக்காருன்னு வச்சுக்கோ. வச்சிருந்தாலுமே அவர் நினைச்ச நேரத்துக்கு ஏர்போர்ட்டுக்கு உள்ள நுழைஞ்சோன்னே இந்த நாட்டாம படத்துல வர்ற மாதிரி சண்முகம் வண்டி ஏறா அப்படியெல்லாம் போக முடியாது. அதுக்குன்னு சில ப்ரியாரிட்டிஸ் இருக்கு. பட் ஆனா அவங்க ஆல்ரெடி இதை பிளான் பண்ணி வச்சிருந்திருக்கிறது தான். அதாவது நடந்த சம்பவத்தில் இல்லை, ஆல்ரெடி இவ்வளவு நேரம் இவங்களை வெயிட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் நம்ம போய் இத்தினோண்டு பேசிட்டு உடனே வண்டி எடுத்து திரும்ப ரிட்டர்ன் போன வேகத்துக்கு திரும்ப வந்துடும் அப்படின்றதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணது தான் அப்படின்றது தான் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு, ஏன்னா மற்ற சார் எனக்கு தெரிஞ்சு இந்த தனி விமானம்ன்றது அவ்வளவு சாதாரணப்பட்டதெல்லாம் கிடையாது சார். அது பெரிய ப்ரொசீஜரு. உண்மையிலேயே நார்மலான ஒரு ஆட்கள், அதாவது அரசாங்கத்திற்கு சாராம அரசியல் பதவிகள்ல இல்லாம சாரா சாதாரணமா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் சூரரை போற்றுல கெஞ்சி வாப்புல டிக்கெட்டுக்கு காசு, அந்த அளவுக்கு ஏர்போர்ட் அத்தாரிக்கிட்ட கெஞ்சணும், அந்த அளவுக்கு கெஞ்சணும். அப்படி கெஞ்சினாத்தே அவங்க அதுக்கெல்லாம் வந்து லைட்டானாலும் ரெஸ்பான்ஸ் வரும். பட் ஆனால் இவங்களுக்கு எப்படி உடனே ஓகே பண்ணாங்க அதெல்லாம் தெரில. But these are all the theories. அவ்வளோ.